ninety-two F M.
Eastham Lakshmi jewellers பாரம்பரிய நகை முதல் நவநாகரிக நகைகள் வரை தினம் தினம் புது புது டிசைன்கள். அத்துடன் உங்கள் விருப்பப்படி ஆர்டர் கொடுத்தும் செய்திடலாம். அனைத்து நகைகளும் செய்கூலியில் இருபத்தைந்து வீத விலைக்கழிவு. பாரம்பரிய முறைப்படி இலவசமாக பொன்னுருக்கி தரமான வைர தாலி கொடி செய்து தருகிறார்கள். மாதம் நூறு பவுண்ட்ஸ் படி பனிரெண்டு மாத நகை சேமிப்பு திட்டத்தில் இணைந்து முடிவில் ஆயிரத்து முன்னூறு பவுண்ட்ஸ்கள் பெறுமதியான தங்க நகைகளை தருகிறார்கள். தரமான தங்கத்திற்கு லண்டனில் சிறந்த இடம் ஈஸ்தாம் லக்ஷ்மி ஜுவல்லர்ஸ்.
இருபத்தி ஐந்து வருட அனுபவம். வீடுகள் விற்க, வாங்க, வாடகைக்கு விட செலக்ட் டாட் லண்டன், இருநூற்றி எண்பத்தி எட்டு High Street North, East Ham, London E twelve six S A. தொலைபேசி இலக்கம் சைபர் இரண்டு சைபர் எட்டு நான்கு ஏழு சைபர் ஒன்று ஐந்து சைபர் சைபர்.
நாவுக்கு ருசியாகவும் இருக்கணும், உடம்புக்கு ஆரோக்கியமாகவும் இருக்கணும். நல்ல ஒரு சைவ கடைக்கு போய் சாப்பிடுவோம். சரியா சொன்னீங்க. எல்லாம் ஒரே இடத்துல இருந்தா நம்மட ஈஸ்டம் சங்கீதா ரெஸ்டாரண்ட்டுக்கு தான் போக வேணும்.
Friday, Saturday, Sunday unlimited buffet only eight ninety nine, under twelve only six ninety nine. காலை எட்டு மணி முதல் பதினொன்று முப்பது வரை பூரி, இட்லி, ஊத்தப்பம், தோசை வகை, கீ பொங்கல், கேசரி, டீ, காஃபி என்று வயிறார சாப்பிடலாம். அதோடு ஐம்பது முதல் ஆயிரம் பேர் வரை திருமணம் மற்றும் அனைத்து விழாக்களுக்கான கேட்டரிங், டெக்கரேஷன்ஸ் போன்ற ஒழுங்குகளையும் திறம்பட செய்கிறார்கள். ஈஸ்டம் சங்கீதா ரெஸ்டாரண்ட், சூர்யா ஜுவல்லர்ஸுக்கு அருகாமையில்.
குளோபல் தமிழ் டிராவல்ஸ் மூலம் தமிழ்நாடு மற்றும் கேரளாவை சுற்றி பார்ப்போம் வாருங்கள். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு மார்ச் மாதம் நான்காம் தேதி முதல் பதினெட்டாம் தேதி வரை தமிழ்நாடு மற்றும் கேரளாவின் இயற்கையையும் கலாசாரமும், கோவில்கள், வரலாற்று கட்டிடக்கலைகள், கடற்கரை காட்சிகள் மற்றும் உலக பாரம்பரிய தளங்கள் என பல வகையான அனுபவங்களை நம் தலைமுறைக்கு காட்டுவோம் வாருங்கள். உங்கள் பயணம் மிக பிரம்மாண்டமாக அமைய கேட்டிய கிளி யூடியூபரும் உங்களோடு பயணிக்கின்றார். உங்களுடைய மகிழ்ச்சியான இந்த பயணத்தின் ஒவ்வொரு தருணங்களையும் யூடியூப்பில் காணொலியாகவும் நீங்கள் பார்க்கலாம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபது பவுண்ட்ஸ்கள் மாத்திரமே. இப்போதே பதிவு செய்ய பூஜ்ஜியம் நான்கு நான்கு ஏழு நான்கு இரண்டு நான்கு ஒன்று ஆறு எட்டு நான்கு ஐந்து ஆறு அல்லது பூஜ்ஜியம் ஏழு நான்கு ஆறு பூஜ்ஜியம் எட்டு ஆறு ஐந்து மூன்று ஏழு ஐந்து. இணையதளத்தில் பதிவு செய்ய W W W dot Lexus travels dot O R G. ஊடக அனுசரணை தாய் தொலைக்காட்சி மற்றும் கேட்டிய கிளி.
Smashing the airwaves with the best music. It's Nagrecha Radio ninety-two F M.
November இருபதாம் தேதி வியாழக்கிழமை பொழுதின் நக்ரிஷா ரேடியோ ninety two F M மற்றும் டேப் அலவரிசையில் இணைந்திருக்கிறோம். முழு நேரமும் இருபத்தி நான்கு மணி நேரம் இதே ஒலிபரப்பை நீங்கள் தொடர்ந்து கேட்க லண்டன் தமிழ் ரேடியோ டாட் நெட்டினூடாக இணைந்து சிறப்பித்துக் கொள்ளுங்கள். இன்றைய சிறப்பு நிகழ்ச்சியில் தொடர்ந்து நம்மோடு இணைகிறார் யோகா யோகேஸ்வரன் அவர்கள். இன்றைய முன்னறிவிப்பில் தந்தவாறு அவர் தருகின்ற சிறப்பு பகுதியை இப்பொழுது கேட்கலாம். வணக்கம் யோகா.
வணக்கம் ஐயா. ஆம், இந்த வாய்ப்பை தந்ததுக்கு நைன்டி டூ எஃப்எம்முக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.
ஏனென்றால் அ, இது நிறைய பேருக்கு இந்த மாதங்களிலே நிறைய கேள்விகள் இருக்கின்றன.
தகவல்களை.
ஏனென்றால் மாலை, அதாவது ஐயப்பமார்கள், இந்த தலைப்பு ஒரு ஐயப்பன் சுவாமிமார்களுக்கானது. என்ன கேள்வி என்று சொன்னால், மாலை போடுவதற்கு முன்பே பல கேள்விகள் இருக்கின்றது. மாலையை கழுத்திலே அணிந்து விட்டால் நாங்கள் சுவாமி எங்களை மதிக்க வேண்டும், எங்களுடைய கால்களிலே விழுந்து கும்பிட வேண்டும் என்கிற நிறைய இதுகளெல்லாம் சரளமாக உலகமெங்கும் பேசப்பட்டு வருகின்ற ஒரு விஷயமாகவே இருக்கிறது. அந்த வகையில் நீங்கள் ஒருவர் ஐயப்பருக்கான மாலையை கழுத்தில் அணைய அணிய வேண்டுமென்றால் முதலில் நீங்கள் செய்ய வேண்டியது உங்களுக்கான குருவை தேடுவது. எந்த ஊரில் இருக்கிறாரோ அந்த ஊரில் இருக்கிற குருசாமியிடம் அனுமதி பெறுவது. இது கட்டாயம் நீங்கள் முதலாவதாக செய்ய வேண்டியது. ஏனென்றால் குருசாமி தான் உங்களுக்கு முழுக்க முழுக்க உங்களோடு பயணித்து வர போகிற, மலைக்கு கூட்டி செல்ல போகின்ற வழிகாட்டியாக இருப்பார். அந்த வகையில் அவரிடம் அனுமதி எடுப்பது மிகவும் சிறந்த ஒரு விஷயம். இரண்டாவது ஒரு விஷயம், மாலை அணிந்து விட்டால் சாமி என்பது மட்டுமல்ல, கடைபிடிக்க வேண்டிய விதிகள் நிறைய இருக்கின்றன. இரண்டாவதாக நீங்க கடைபிடிக்க வேண்டியது வீட்டில் இருக்கின்ற அனைத்து, அதாவது அம்மா, அப்பா, மனைவி, பிள்ளைகள் அனைவரிடமும் அனுமதி எடுப்பது. ஏனென்றால் கால சூழ்நிலைகளுக்கு ஏற்ப உங்களையும் உங்கள் உறவினர்களையும் மாற்றிக்கொள்ள வேண்டும். இரண்டாவதாக நீங்க கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம், அவர்களின் சொற்களை கேட்காமல் நீங்கள் மாலை போடுவதிலும் நீங்கள் செய்யுகின்ற பெரிய மகா பாவம் உங்களை வந்து அமையும். ஆகவே இதையும் நீங்கள் முன்கூட்டியே கேட்டு அனுமதி பெற்று பின்புதான் மாலை போடுவதற்கான சில வேலைகளுக்கு நீங்கள் போக வேண்டும். மூன்றாவதாக எல்லாரும் கேட்கின்ற கேள்வி, இந்த வருடம் அணிந்த மாலையை அடுத்த வருடம் அணியலாமா அல்லது அடுத்த வருடம் புது மாலையை அணியலாமா என்பது முக்கியமாக தெரிந்து கொள்ள வேண்டிய சாமிமார்கள், என்றைக்கு நீங்கள் முதலாவதாக கன்னிசாமியாக மாலையை அணிந்தீர்களோ அதே மாலையை நீங்கள் மீண்டும் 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 அணிய வேண்டும் என்பதே யதார்த்தம். ஏனெனில் என்றைக்கு நீங்க கன்னிசாமியாக ஒரு மாலையை அணிந்து விட்டீர்களோ அன்றைக்கே ஐயப்பர் உங்கள் அந்த மாலையில் வந்து அமர்ந்து விடுகிறார். ஆகவே நீங்கள் அடுத்தடுத்த வருடங்களிலும் போடும்போது அந்த மாலையையே போட வேண்டும். அதற்காக இந்த வருடம் மாலை போட்டதில் நெறிந்து உடைந்து விட்டது, இந்த மாலை அணிய முடியாது என்று சொல்பவர்களும் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் மாலையை அணிந்துவிட்டு மலைக்கு சென்று அங்கே பம்பா நதியிலே கழட்டி விடுவதும், மலையை ஏறிவிட்டு முடிந்து பேந்து அந்த நெய்தேங்காய் அனைத்தையும் கொண்டு போய் அபிஷேகம் செய்த முன்பு தன்னுடைய விரதம் முடிந்து விட்டேன் என்று மாலையை கழட்டி ஆலயத்தின் அந்த புறத்தில் போடுவதும் நீங்கள் செய்கின்ற புண்ணியத்திற்கான பலனல்ல என்பதையும் சொல்ல விரும்புகிறேன். ஆகவே கவனத்தில் எடுத்துக்கொண்டு மாலை அணிந்தவர்கள், அணிய போறவர்கள் இதை ஒரு இறைபக்தியாக எடுத்துக்கொண்டு வந்து பத்திரமாக அதை மாலையை கழட்டிய பின்பு வீட்டிலே அதை நீங்கள், ஏனென்றால் முன்னூத்தி அறுபத்தைந்து நாட்களும் சாமியாக இருக்க முடியாது, ஐயப்பனாக இருக்க முடியாது. ஆகவே அதை பத்திரமாக வைத்துவிட்டு அடுத்த வருடத்தில் வருகின்ற கார்த்திகை முதலாவது நாள் அடுத்து அணியதற்கான முன்கூட்டி செய்ய வேண்டும். அதே வகையில் மாலை முடிந்து உடைந்து விட்டது, அதை எப்படி செய்வதென்று யோசிப்பவர்களுக்கு மாலை போடுவதற்கு மா இரண்டு மாதங்களுக்கு முன்பே அந்த மாலையை எடுத்து சரி பார்த்து கடைகளிலேயே கொடுத்து அதனை திருத்திக் கொள்வது மிகவும் சிறந்த ஒரு விஷயம். அதை எப்படி என்பதை நீங்களே உங்கள் வசதிகளுக்கு ஏற்ப வைத்துக் கொள்ளலாம். மற்றும் இப்ப நிறைய பேருக்கு என்னோடு கதைத்தார்கள் மாலையை, ஏனென்றால் இப்ப வந்து பரவலாக பேசப்பட்டு வருகின்றது. நிறைய பேருக்கு வந்து மாலை என்றால் என்ன, அஹ், துளசி மாலை அல்ல, நாங்கள் போடுவது உருத்திராட்சமும் கருங்காலி மாலையும் என்று பேசப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். உண்மையில் நீங்க ஐயப்பருக்கு அணிய வேண்டிய மாலை துளசி மாலை. ஆகவே அதை என்னென்று உங்களுடைய வசதிகளுக்கு ஏற்ப துளசி மாலையை தேர்ந்தெடுப்பது மிகவும் சிறந்த ஒரு விஷயம். அதை பார்த்து கொள்ளுங்கள். மற்றும் மாலை அணிந்த பின்பு மனத் உங்களுடைய மன மனதை ஒருநிலைப்படுத்துவதும் தைரியப்படுத்துவதும் ஐயப்பனாக உங்களை மாற்றிக்கொள்வதும் உங்களை கட்டுப்படுத்துவதற்கான சில விஷயங்கள். பெண்களை கண்ணால் பார்ப்பதும் அவர்களை மனதளவில் சிந்தனைகளை மாற்றி செல்ல போவதற்கும் இடை கொடுக்காமல் சாமியே சரணமையப்பா என்ன தினந்தோறும் உச்சரித்த வண்ணமும் அல்லது உங்கள் உள்மனதிலே அதை எதையோ ஒன்றை எங்கள் மனம் அலை மோதி பாய்ந்து செல்ல போகிறது என்று தெரிகின்ற போது மனதிலே ஐயப்பனை தரிசிப்பதற்கான ஒரு முக்கிய இடத்தை நீங்கள் வைத்துக் கொள்ள வேண்டும். இல்லையெனில் அந்த பயனை உங்களுக்கு எவ்வளவுதான் நீங்கள் ஐயப்பனாக இருந்தாலும் கடைசியில் அதனுடைய பிரதிபலனை அடைய முடியாது. மற்ற இன்னும் ஒரு சிலர் கேட்கிறார்கள், நான் ஒரு மாலை அணியலாமா, மூன்று மாலை அணியலாமா, நாலு மாலை அணியலாமா? ஒரு மாலையும் அணியலாம், இரண்டு மாலையும் அணியலாம். அது உங்களுடைய உடல் சூழ்நிலை தட்ப வெட்ப நிலைகளுக்கு ஏற்ப. ஏனெனில் ஐரோப்பா கண்டத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்கள் காலநிலை மாற்றங்கள் இருக்கின்றன, அதுகள் உங்களை பாதுகாக்க வேண்டும். இதே இலங்கை, இந்தியா போன்ற நாடுகளில் இருக்கிறவங்கள் அந்த காலநிலை தட்ப வெப்பநிலைக்கு மாற்றிக்கொள்ளலாம். ஏனெனில் இங்கே போடுகின்ற பொழுது,
FirstAudio.
ஐரோப்பாவிலே போடுகின்ற பொழுது இங்கே நிறைய விதிமுறைகளை நாங்கள் சில இதுகளை மாற்றிக்கொள்ளத்தான் வேண்டும். நிலத்தில் படுக்கலாமா, காலணி அணியலாமா என்ற கேள்விகள் எல்லாம் நிறைய பேருக்கு இருக்கிறது. உண்மையிலேயே இந்த விரதத்தின் முக்கியத்துவம் காலணி அணியக்கூடாதுதான். ஆனால் ஐரோப்பா கண்டத்தை பொறுத்தளவில் ஐரோப்பா கண்டத்தினுடைய சட்டத்திட்டங்களுக்கு அமைய எங்களை நாங்கள் மாற்றிக்கொள்ளத்தான் வேண்டும்.
ஆகவே நான் இப்படித்தான் செய்வேன் என்று முரட்டுத்தனமாக உங்களுடைய விரத முறையை செய்கின்ற போது அதில் வருகின்ற விளைவுகளையும் நீங்கள் சந்திக்க வேண்டி வரும். அதற்காக ஐயப்பனை பழி கூற முடியாது. ஆகவே அதை உங்களுக்கு ஏற்றவாறு, உங்கள் உடல் வசதிகளுக்கு ஏற்றவாறு மாற்றிக்கொள்ளுங்கள். மட்டுமல்லாது சாப்பாட்டு முறைகள், சில சாமிமார்கள் மூன்று வேளையும் சாப்பிடுவார்கள், இரண்டு வேளையும் சாப்பிடுவார்கள், ஒரு வேளையும் சாப்பிடுவார். இந்த விரதத்தை பொறுத்தவரையில் நீங்கள் ஒரு பிரம்மச்சாரி என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். பிரம்மச்சாரியம் என்பதற்கு பற்றி கதைக்க போனால் அது ஒரு பெரிய பாகமாக இருக்கும். அதை நாங்கள் இதில் தொட்டி செல்ல வேண்டாம். ஏனெனில் நேரங்கள் குறைவாகவே உள்ளபடியினால் அதனை நாங்கள் தொட்டி செல்ல வேண்டாம். தேவைப்பட்டால் நாங்கள் அடுத்த பதிவுகளிலே பார்க்கலாம். ஆகவே பிரம்மச்சாரியம் என்று சொல்லுகின்ற போது உணவு ஆகாரத்தை இயன்றளவு தவிர்த்துக் கொள்வது சிறந்தது. ஏனெனில் மூன்று வேளையும் நாங்கள் வயிறு நிறைய சாப்பிட்டோமேயானால் நித்திரைதான் வரும். ஆகவே நாங்கள் ஐயப்பருடைய சரணகோஷங்களையோ ஐயப்பரையோ நாங்கள் இந்த விரத காலத்திலே நினைக்க முடியாது. ஆகவே இயன்றளவு உங்களுடைய சாப்பாட்டு முறைகளையும் மாற்றிக்கொள்ளுங்கள். அதற்காக சாப்பிட வேணாம் என்பது அல்ல, உங்களுடைய உடல் வசதிகளுக்கு ஏற்ப உங்களை மாற்றிக்கொள்வது சிறந்தது. அதற்கு உங்களுடைய குருசாமியின் உதவியுடன் அதை செய்து கொள்ளுங்கள். இன்னும் கதைத்துக் கொண்டே போகலாம். ஏனெனில் இன்னும் எனக்கு தரப்பட்ட இரண்டு பத்து நிமிடங்கள் தான் இருந்தது. அதில் அதுவரையும் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். மீண்டும் இது சம்பந்தமாக மேலதிக கேள்விகள் அல்லது இது சம்பந்தமான பாகத்தை அடுத்த வாரங்களிலே தருகிறேன். அதற்கான கேள்விகள் இருப்பின் நீங்கள் முன்கூட்டியே எங்களிடம் பதிவு செய்தால் அதற்கான கேள்விகளுக்கான பதில்களும் நாங்கள் கண்டிப்பாக தர விரும்புகிறேன். நன்றி ஐயா, நன்றி, வணக்கம்.
மிக்க மகிழ்ச்சி. பலருக்கு பயனுடையதாக இருக்கும். இதில் சேர்ந்து கொள்பவர்கள் பங்கு பெற்றவர்களோ இல்லையோ பலர் அறிந்து கொள்வதற்கு வாய்ப்பை கொடுத்தீர்கள். நானும் இதில் பலவற்றை கேட்டுக்கொண்டிருந்தேன். ஒரு வேளை மனதில் என்ன தோன்றும், என்ன கணக்க ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் அப்படி என்று அது பற்றி ஏதாவது கேள்வி எழுப்பப்படுமாக இருந்தால் அதை உங்களிடமே சேர்க்கிறோம். என்னும் ஒரு நிகழ்ச்சியிலே அதுக்கான பதிலை நீங்கள் கொண்டு வாருங்கள். இந்த விஷயங்கள் இது எல்லாருமே பொதுப்படையாக ஐயப்பன் ஆலயத்தில் இதை கடைபிடிப்பார்களா அல்லது அங்கும் வெவ்வேறு நிர்வாகங்கள் இருக்கிறதா, அவர்களுக்கு கீழே கோட்பாடுகள்? சுருக்கமான ஒரு பதிலோடு நிறைவுக்கு வருவோம்.
எந்த ஒரு கோட்பாடும் இல்லை. அதாவது ஐயப்பனுடைய விரதத்தை நாங்கள் பிடிக்கின்ற போது ஐயப்பனுடைய உண்மையான பிரதிபலனை அடைய வேண்டும் என்றால் நாங்கள் அதில் சொல்லப்பட்டிருக்கின்ற விதிமுறைகளை கடைபிடித்துத்தான் ஆக வேண்டும். ஏனென்றால் அவர் ஒரு பிரம்மச்சாரியம் என்பதை நாங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். அந்த பிரம்மச்சாரியமாக நாங்கள் ஐயப்பனாக மாறுகிறோம். அதாவது நாங்கள் மாறவில்லை, நாங்கள் அணிந்திருக்கிற மாலையில் உருவெடுத்திருக்கிறார் ஐயப்பன் என்பதையும் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆகவே அஹ், அதை கடைபிடிப்பது மிகவும் சிறந்த ஒரு விஷயம்.
ஆ இல்லை, நீங்கள் சொன்னீங்கள் அதை ஐரோப்பிய சட்டத்திட்டங்களுக்கு நாங்கள் கட்டுப்பட வேண்டும் என்று. இப்போ உலகளாவிய ரீதியில் இது குறிப்பாக இந்தியா போன்ற நாடுகளில் தான் உலகத்துக்கு விரவி இருக்கிறது. அப்படி என்றால் அந்த அந்த கட்டுப்பாடுகளை எதில் தளர்த்தலாம் எதில் தளர்த்தக்கூடாது என்பதற்கு ஏதாவது ஒரு அமைப்பு முறை நிர்வாகம் யூகே அல்லது யூரோப்புக்கு இருக்கிறதா என்றுதான் நான் கேட்டிருந்தேன்.
அப்படி அப்படி ஒன்றும் இல்லை. இ- அப்படி எதுவும் இல்லை. இந்தியாவை பொறுத்தளவிலும் இப்ப வந்து ஒருவர் ஒரு ஐடியில் வேலை செய்து கொண்டிருக்கிறார் அல்லது ஒரு எலக்ட்ரிஷியனாக இருக்கிறார் என்றால் அவர் கண்டிப்பாக அதுக்கான தற்பாதுகாப்பு அணிகலன்களை அணியத்தான் வேண்டும். அது தவிர்க்க முடியாத காரணம். அதுக்காக அவர் ஐயப்பனாக மாற முடியுமா என்பது இல்லை, முடியும். அது ஐயப்பருக்கும் தெரியும். ஆகவே அதை அந்த சூழ்நிலைகளுக்கு ஏற்ப மாற்றிக்கொள்ளலாம். அதையே ஒரு அட்வான்டேஜாக எடுத்துக்கொண்டு செய்தோம் என்றால் அது இல்லை. இப்ப உதாரணத்துக்கு அஹ், ஒரு அஹ், மின்சார ஒரு ஊழியராக ஒருவர், அவர் அதை காலுக்கு ஷூ அணியத்தான் வேணும், கைக்கு கிளவுஸ் அணியத்தான் வேணும். ஆகவே அவர் அவருடைய வேலையை முடித்துவிட்டு அ- பின்பு அவர் அதை தவிர்த்துக் கொள்வது மிகவும் நல்லது. இயன்றவரை தவிர்த்துக் கொள்வது நல்லது.
சரி, அப்ப என்றால் ஒரு பொது புத்தியில் நாங்கள் சில அந்தந்த நாடுகளுக்கு ஏற்ற விதத்தில் நடந்து கொள்ளலாம் என்பதை பார்க்க முடிகிறது இல்லையா? ஆ சிறப்பு.
ஆமாம்.
நான் முதலில் சொன்னதைப் போல நேயர்கள் நீங்கள் இது பற்றி ஏதாவது கரிசனை, கேள்வி அல்லது இதை பற்றி மேலதிக தகவல்கள் கிடைக்கவோ அல்லது க கொடுக்கவோ விரும்பினால் தொடர்பு கொள்ளலாம். அதை நிச்சயமாக யோகா அவரிடம் இணைத்து கொடுப்போம். வாட்ஸ்அப் இலக்கம் தருகிறோம், குறித்து கொண்டு அதனூடாக தொடர்பு கொள்ளுங்கள். அவற்றை இன்னும் ஒரு நிகழ்ச்சியிலே பதில் காண முடியும். அது சைபர் ஏழு ஒன்பது ஐந்து ஆறு இருபத்தைந்து அறுபத்தாறு முப்பத்தி ஆறு zero seven nine five six two five six six three six WhatsApp பண்ணுங்கள். மற்றும்படி நேரடி ஒலிபரப்பில் தொடர்ந்து வரும் நாட்களில் இணைந்து கொள்ள விரும்பினால் நக்ரிஷா ரேடியோ ஸ்டூடியோ இலக்கம் zero two zero eight four seven two nine two nine two நான்கு ஏழு இரண்டு ஒன்பது இரண்டு ஒன்பது இரண்டு. மிக்க மகிழ்ச்சியும் நன்றியும் யோகா யோகேஸ்வரன் அவர்களே. தொடர்ந்தும் இது போன்ற பயனுள்ள தகவல்களோடு தொடர்ந்து சந்திப்போம், தொடர்வோமே.
நன்றி, வணக்கம் ஐயா.
மிக்க நன்றி. ஆம், தொடர்ந்து ஒரு ஐயப்பன் பாடலையும் இணைத்து கொடுப்போம். நேர்கள் இணைந்து கேட்டு பார்த்து கொண்டிருக்கும் சிறப்பு நிகழ்ச்சியோடு நாங்கள் தொடர்ந்து கொள்கிறோம். இது நக்ரிஷா radio ninety two ninety two F M மற்றும் நக்ரிஷா ரேடியோ டேப் அலவரிசையில் தமிழ் எழுந்திருக்கக்கூடிய சிறப்பு நேரம்.
Smashing the airwaves with the best music.